உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்முடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து வாழைக்காய் வறுவல். இந்த வாழைக்காய் வறுவல் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சுவையாக மணமாக செய்யக்கூடியது. இதை நம்ம ஒரு மீன் வறுவல் மாதிரி வறுக்கிறோம். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். வாழைக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது, இதயத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இந்த வாழைக்காய் வறுவல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. வாழைக்காய் வந்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. அதாவது சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. அதாவது வாழைப்பழம் வந்து சுகர் பேஷண்ட் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வாழைக்காய் ரொம்ப ரொம்ப நல்லது, நல்ல செரிமானத்தை கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி இந்த டயட் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு சிறந்த ஒரு உணவு வாழைக்காய். அதை நம்ம தினமும் உணவில் தினமும் சேர்க்க முடியலனாலும் வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த வறுவல் எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க subscribe பண்ணிவிட்டு பாருங்கள், எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. வாழைக்காய் மூணு வாழைக்காய் எடுத்திருக்கேன். நான் இந்த அளவுக்கு வாழைக்காயை ஸ்லைஸாக போட்டிருக்கேன். பாருங்கள், நல்லா இந்த சைஸு மூணு வாழைக்காய், ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம். இந்த வறுவலுக்கு நம்ம மசாலாவுக்கு இதை அரைச்சிக்கணும். இது கூட ஒரு அரை ஸ்பூனு சோம்பு. இதை மூணையும் நம்ம அரைச்சி மசாலா ரெடி பண்ணிக்கணும். இடித்து பூண்டு பல் பத்து, வீட்டு குழம்பு ஒன்றரை ஸ்பூனு. நீங்கள் வேணால் தனி மிளகாத்தூள் பயன்படுத்துங்க. உங்களுக்கு காரம் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்திங்க. தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு எண்ணெய், கொஞ்சமாக கருவேப்பிலை. இந்த வெங்காயம், தக்காளி, சோம்பை நம்ம அரைச்சிக்கலாம் மிக்சியில். இந்த தக்காளி, வெங்காயம், சோம்பு எல்லாத்தையும் ஒன்றா இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கோம். இதை ஒரு தட்டில் நம்ம கொட்டிக்கிட்டு அது கூட இந்த பூண்டையும் கொட்டிக்கிறோம். அது கூட வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூனு அதையும் கொட்டிக்கிறோம். தேவையான அளவுக்கு உப்பு. இதையெல்லாம் ஒன்றா கொட்டிக்கிட்டு அப்படியே நல்லா பிசையணும். இந்த வாழைக்காய்க்கான மசாலா நம்ம இப்படி ரெடி பண்ணியிருக்கோம். இதில் இந்த வாழைக்காயெல்லாம் போட்டு மசாலாவெல்லாம் நனைச்சி ஒரு அரை மணி நேரம் அப்படியே எல்லாத்தையும் ஊற விட்டு எடுக்க வேண்டியதுதான்.
வாழைக்காயில் இப்படி மசாலா ரெடி பண்ணி நல்லா ஊற வச்சாச்சு. இதை நம்ம மிளகு வறுத்து எடுக்க வேண்டியதுதான். நம்ம இந்த வாழைக்காய் வறுக்கிறதுக்கு தோசைக்கல்லை ஊற்றி எண்ணெய் ஊற்றிருக்கோம். இதில் நம்ம இந்த மசாலா தடவி வச்சுருக்க இந்த வாழைக்காயை அப்படியே ஒன்று ஒன்றா அப்படியே வறுத்துடலாம். வாழைக்காய் ஒரு சைடு நல்லா வெந்துகிட்டு இருக்கு. இதை அப்படியே அப்படியே நம்ம பிரட்டி போட்டுடலாம். அவ்வளோ வாசனையாக இருக்குது இந்த மசாலா. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துட்டு இந்த இறக்குற நேரத்தில் இந்த கருவேப்பிலை போட்டால் நல்லா மணமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுப்போம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துட்டு இப்போ இதை இறக்கிடலாம். அடுத்த செட்டு போட்டு எடுக்கலாம். இந்த செட்டும் நமக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. இதையும் நம்ம அப்படியே பரட்டி போட்டு அப்படியே எடுத்துட வேண்டியதுதான். வாழைக்காய் மசாலா வறுவல் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. நம்ம பிரட்டி போட்டு எடுத்துட வேண்டியதுதான்.
நம்ம இப்போ இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பாருங்க. ம் ஐயோ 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 ஆஹா. ம் இந்த பிறப்பு சாப்பாடு தான். ம் பூண்டு உண்மையாக அடி தூளுங்கிற அளவுக்கு இருக்கும். மசாலாலாம் அப்படியே ஊற வச்சதுனால உள்ளே இறங்கி அப்படியே நம்ம ஒரு துவம்சம் பண்ணுது சுவையில். அவ்வளோ சுவையாக இருக்குது. ஆஹா, பூண்டு இடையில இடையில அந்த பூண்டு வாசனை, இந்த கருவேப்பிலை வாசனை. ஏன்ப்பா எப்போதுமே வறுத்த பூண்டு அவ்வளோ மணமாக இருக்கும். பிரமாதமாக இருக்குது. இந்த சுவையான வாழைக்காய் வறுவலை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்லா கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை பற்றி உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லுங்கள். நமக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் புதிய புதிய சமையலை நான் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்க முடியும். உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு எனக்கு வேணும். நன்றி உறவுகளே.